Hey guys, so short film வரதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா பாட்டி வீடுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் பாட்டி வீடு எங்கே இருக்குன்னு தெரியுங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்காடு, திருச்செங்கோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு போகணும். ஏற்காடு அடிவாரம், திருச்செங்கோடும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் போகணும். ஸோ நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்ம போய் பார்த்துடலாமாங்க. இதில் வந்து ஏன்னா நேச்சர் சவுண்டு வைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சாங் ஒன்று ஓடிட்டு இருக்குங்க. அது வந்து வேறு காப்பிரைட் வேறு வந்துடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வந்து வாய்ஸ் கொடுக்கல. ஸோ நம்ம போயிட்டுருக்க ப்ளேஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம காற்று, ஆனால் சாங் ஓடிட்டு இருந்துச்சு பஸ்ஸில். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காற்று சவுண்டு ரெக்கார்ட் பண்ண முடியல. அதான் பார்த்தீங்கன்னா மெயின் ரீசனாக இருக்கும். ஸோ நம்ம போகலாம் வாங்க, போகலாம்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் இருக்கோம். ஸோ சேலம் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வலசூர் போகலாம். ஸோ எங்கள் பாட்டி வீடு அங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம போகலாம். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டேங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது. கையில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ வெறுங்கையோடு வரக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா 3 பப்ஸ் வாங்கியிருக்கேன் என் பாட்டிக்கெல்லாம் சேர்ந்து. ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுறேன். ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாங்க, யாரும் எதுவும் இருக்க மாட்டாங்க, சைலண்ட்டாக இருக்கும். நான் போய் பார்க்குறேன். உங்ககிட்ட இது வரைக்கும் நான் அந்த பிளேஸோட நேம் நான் சொல்ல. ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் வலசையூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அதில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலையிட்ட இருக்குது. ஏற்காடு மலையிட்ட பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டுற மாதிரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை. ஸோ பார்ப்போம், நம்ம வீட்டுக்கு போய் காட்டுற மாதிரி. பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைங்க. சுற்றியும் பார்த்தா ஃபுல்லாக கடையாகவே தாங்க இருக்குது. நல்லா டேங்கு ரோடெல்லாம் புதுசு புதுசாக போட்டு மாற்றிட்டாங்க, இடத்தையே மாற்றிட்டாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக வீடுங்க, ஏகப்பட்ட வீடுங்க. ஸோ பயங்கரமாக இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கிறது, எங்கள் பாட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட்டர், ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும், காடாகவே தான் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த இதை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வீடு அதிகமாக இருக்கும், மற்ற இடம்லாம் ஃபுல்லாக காடாக இருக்கும். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா பேர் வந்து சுந்தரராஜன் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே இருந்தாங்க ஃபுல்லாக காடுங்க. இப்போ காட்டுறேன் பாருங்கள், பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக காடுங்க. ஏற்காடு மலை தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரியுது. ஸோ நல்லாவே ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு நடுக்குள்ளே தாங்க, இது காட்டுக்கு நடுவில் போகணுங்க. நடுவில் போனால் தான் எங்கள் பாட்டி வீடு இருக்குது. நாந்திர காடு இதுக்குள்ளே தான் எங்கள் பாட்டி வீடு இருக்குது. அதுவும் வீடுனா பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாலாம் இருக்காது. இந்த சிமெண்ட்லாம் அதில் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபுல்லாக மண். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா இருக்கும்போது மண்ணுலேயே கட்டின ஒரு வீடு அது. மண், இந்த கல் ஃபுல்லாக இதை வச்சு தான் கட்டியிருப்பாங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா மண்ணாகவே தான் இருக்கும். பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, போய் பார்ப்போம் என்னென்ன மாறி இருக்குன்னு தெரில. அந்த இடத்துலலாம் போய் பார்த்தா தாங்க தெரியும். வாங்க போகலாம்.
காற்று பார்த்தீங்களா எப்படி வீசுதுன்னு, வேறு லெவலுங்க. அங்கே ஒரு சின்ன மலை ஒன்று தெரியுதுங்களா, அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு நான் ஒரே ஒரு தடவை டைம் போயிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை மூன்றாம் கண் வேந்தர் டிவியில் ஓடும் பார்த்தீங்களா, மூன்றாம் கண் ஒரு ஷோ ஓடும். ஸோ அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து எனக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நான் போயிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், மெதுவாக நடந்து போக வேண்டியதாங்க. சைடில் தெரியுது பார்த்தீங்களா ஒயிட் கலரில், ஆனால் அது எங்கள் வீடு கிடையாது, அது வேற எங்கள் வீடு. இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணும். இந்த புளிய மரம் தோப்பு எல்லாமே தாண்டணுங்க. உள்ள எல்லாம் பிரித்து போட்டு வச்சுருக்காங்க. ரோடுலாம் பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. ஒரு புதுசாக ரோடு போட்டுருக்காங்களா என்னமோ தெரியல. காட்டுறேன் பாருங்க. வீடு காட்டுக்கு நடுவில் இருக்கும். ஸோ தெரியுதுங்களா? அப்பா தென்னை மரம்லாம் இவ்வளோ ஹைட்டில் வந்துருச்சா? எங்கே நல்லா மாற்றி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன வீடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக தளவில் பாருங்கள், தளவில் உங்களுக்கு தெரியும். ஒரு சின்னதாக ஒரு வீடு, ஓட்டு வீடு மாதிரி மண்ணில் கட்ட மாதிரி தெரியும். ஸோ சைலண்ட்டாக போவோம். எங்கள் பாட்டி உள்ளே தான் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. போவோம் வாங்க. ஸோ ஒரு ஓட்டு வீடு தெரியுதுங்கள. ஸோ அதான் எங்கள் பாட்டி வீடு. ரொம்ப நாளாகுதுங்க இந்த பக்கம் வந்து. எப்படி இருக்கு பாருங்களேன் ஃபுல்லாக. ஸோ எங்கள் நாய்க்குட்டி பாருங்கள், சின்ன குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது. என்னை பார்த்தோன்னா ஓடி வருது. தெரியுதுங்களா? எனக்கு தெரியுது. தெரியுதுங்களா? இது எங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டியோட வீடு. ஃபுல்லாக மண் வீடு தான். ஃபுல்லாக மாறிடுச்சுங்க, வேறு லெவல்லலாம் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீடுங்க. குடிக்கிறேம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாட்டத்தை பேசிகிட்ருக்கேன். ஸோ வீடை பார்த்தீங்களா? ஸோ பாருங்க, ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். இதெல்லாம் அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். ஐயோ சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டி இல்லைங்க, அது இங்கே பூனைக்குட்டி. ஸோ அப்போ இருந்து இங்கே தான் இருக்குது. ஸோ ஒரே ஒரு ரெண்டு டிவி இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு ஃபேன் ஒன்று இருக்கும். இது இப்போ தான் போட்டாங்க. லைட் ஒன்று இருக்குது. இவ்வளோதாங்க சின்ன வீடு, சும்மா குட்டியாக தான் இருக்கும். சரிங்களா? இதான் எங்கள் பாட்டி வீடு. என்ன பாட்டி, எங்கள் பாட்டி என்ன காட்டல, வாங்க காட்டுறேன். மோ மோ மோ, ஒரு கை காட்டு, கை காட்டு, கை காட்டு. அவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி.
பாய் டாடா.
ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே காடு தாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இதே பிளேஸில் நான் மீன் பிடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் நம்ம பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்றேன். ஸோ நம்ம போய் பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். So bye.